40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நோய் வராமல் தடுக்கணுமா, தொந்தரவு இல்லாமல் சிம்டம்ஸ் இல்லாமல் இருக்கணுமா? இந்த வீடியோவில் அதை பற்றி நான் சொல்கிறேங்க. நம்ம 40 இயர்ஸ்க்கு மேலே அதிகமாக தொந்தரவுகள் உடம்புல வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதில் மெயின் என்னென்னா ஒரு இம்பேலன்ஸ் வர்றது, வெர்டிகோ வர்றது, இல்லை பிபி ரைஸ் ஆயிடுது, சுகர் வந்துருச்சுங்கிற மாதிரி, இல்லைன்னா ஒரு கால் வலி, கை வலி, டயர்ட் ஆகிறது, அப்புறம் மன அழுத்தத்தில் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறையினால் வர்ற நோய்கள் தான் அதிகமாக இருக்குது. இதை தவிர சில நோய்கள் இருக்குது. கேஸ்ட்ரைட்டிஸ் வந்துடுது, செரிமான தொந்தரவெல்லாம் வந்துடுது, பைல்ஸ் அந்த மாதிரி ஒரு பவலில் பிரச்சனை வந்துடுது. அதே மாதிரி பிளாடர் இன்கான்டினன்ஸ், இருமுனாலோ தும்முனாலோ யூரின் போயிடுது, இல்லை பாத்ரூம் போகிறதுக்கு முன்னாடியே போயிடுது, ஒரு ப்ரொடக்டிவிட்டி இல்லாமல் இருக்கிறது. அப்படின்னா தொழில்லையோ இல்லை வேலையிலையோ சரியாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்கிறது. ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் அவங்களோட எக்ஸாக்டான ஒரு எஃபோர்ட் இருக்குல்ல, அந்த டெலிவரி பண்ண முடியாமல் போய் அந்த காம்படிஷனில் சேல்ரி எல்லாம் கம்மியாக வர மாதிரி ஆயிடுது. இது மாதிரி 40 வயசுக்கு மேலே நிறையா நோய்கள் வாழ்க்கை முறையினால தான் வருது. அப்படி என்ன வாழ்க்கை முறைனா அதில் எதை மாற்றலான்னு சொன்னால் நான் இப்போ சொல்கிறேன். வாழ்க்கை முறைனா மூணாக பிரிச்சுக்கோங்க: மனநிலை, உணவு, எக்ஸசைஸ். அதில் என்ன பிரச்சனைனால வருதுன்னா மனநிலையில் வந்து ஸ்ட்ரெஸ்னால வருது, and depression, anxiety, negative thinking, inferiority complex, compare பண்ணிக்கிறது, அப்புறம் கோபம், ஆங்க்ரி, இதில் எல்லாம் தான் மனநிலையில் எதெல்லாம் நோயை உருவாக்குதுன்னா மன அழுத்தம், சோகம், போர் அடிக்கிற வாழ்க்கை, அப்புறம் வந்து வேக வேகமாக செய்யறது, படபடப்பு, ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட்டை நினச்சி பயப்படுறது, உடம்பை நினச்சி பயப்படுறது. செஸ்டில் லெஃப்ட் சைடில் வலி வந்துட்டால் போதும், பயங்கரமாக பயந்து இது ஹார்ட் அட்டாக் தான் முடிவு பண்ணி 30-40 இசிஜி எடுக்கிறது. ஒரு இசிஜி எடுத்தால் பரவாயில்ல, 30-40 இசிஜி பயந்து போய் வேலையை குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு உட்காந்துக்கிறது. இது மாதிரி அவேர்னஸ் இல்லாமல் இது மாதிரி மனநிலையில் இருக்கிறது. உணவில் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, ரொம்ப ஃப்ரைட் ஐட்டம், பேடான ஆயிலு, எப்போ பார்த்தாலும் வெளியிலேயே சாப்பிட்றது, இது சரி. மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா எக்ஸசைஸ். எக்ஸசைஸே இல்லாமல் இருக்கிறது, இல்லை டூ மச்சாக போய் எக்ஸசைஸ் பண்ணுறது, ஓடுறது, நடக்கிறது, பயங்கரமாக பண்ணுறது, அதிக எக்ஸசைஸும் பேட் தான். எக்ஸசைஸ் சுத்தமாக ஜீரோவாக இருக்கிறதும் ஓரளவுக்கு பேட் தான். ஸோ இது அதை தவிர தூக்கமின்மை. நைட் ஆனால் தூங்கிடணும். நைட்டு தூங்காமையெல்லாம் வேலை செஞ்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நைட்டு 9-10 மணிக்கு தூங்கிடணும். காலையில் 5 மணி, 6 மணி, 7 மணிக்கு எந்திரிக்கணும். இந்த வழக்கம் இருக்கணும். இது மாதிரி வாழ்க்கை முறையில் சொல்லியிருக்கேன். இதையெல்லாம் தடுத்து எப்படி நல்லா வரலான்னா, மனநிலையை பொறுத்தளவுக்கு அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். மகிழ்ச்சியாக இருக்கிறதையும் அன்பாக இருக்கிறதையும் ஒரு கொள்கையாக வச்சுக்கணும். அன்பாக இருந்தால் தான் ஹார்மோன்ஸ் எல்லாம் கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். இப்போ ஹாப்பி ஹார்மோன்ஸ் இருக்குது, அதில் ஆக்சிடோசின் லவ் ஹார்மோன் இருக்குது. அதெல்லாம் வந்து கரெக்டாக இருந்தால் தான் அது பிற ஹார்மோன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். இப்போது டோப்பமின் இருக்குது, மியூசிக் கேட்டாலோ இல்லை நம்மளோட செல்ஃப் ஆக்டிவிட்டீஸை வந்து நம்ம பாராட்டினாலோ தான் நம்மளுக்கு கிடைக்கும். Self care activities, dopamine, endorphin, oxytocin, serotonin. சிரிச்சாதான் serotonin, லாஃபிங் hormone. அப்புறம் இந்த மாதிரி ஹார்மோன்ஸையும் உடம்புக்குள்ளே இருக்கிற தைராய்டு மாதிரி ஹார்மோன்ஸு, அப்புறம் இன்சுலின், சுகர் வர்றதே இன்சுலின்கிற ஒரு ஹார்மோன், இன்சுலின் ஹார்மோனு, அதுக்கப்புறம் வந்து வெயிட்டை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணல லெப்டின், கிரெலின்னு, அதுக்கப்புறம் வந்து இந்த மேல் ஃபீமேல் ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன், இதெல்லாம் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து பிசிஓடி, பிசிஓஎஸ் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து வெயிட் அதிகமாகி இதெல்லாம் ஹார்மோன் இம்பேலன்ஸில் நடக்குது. ஸோ இதனால் மகிழ்ச்சியாக அன்பாக இருந்தால் தான் ஹார்மோன்ஸ் கரெக்டாக சுரக்கும். அடுத்தது மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது தான் ஒரு எய்மாக வச்சுருக்கணும். நம்ம மற்ற எய்மை விட மெயின் எய்ம் மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்ம பண்ணுற எல்லாமே மகிழ்ச்சியாக கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுக்காக தான் பண்ணுறோம். புரியுதா இல்லைங்களா? நம்ம படிக்கிறோம் எதுக்கு, வேலை பார்க்குறோம் எதுக்கு, பணம் சம்பாதிக்கிறோம் எதுக்கு, வீடு கட்டுறோம் எதுக்கு, கார் வாங்குறோம் எதுக்கு, கல்யாணம் பண்ணுறோம் எதுக்கு, குழந்தை பெற்றுக்கிறோம் எதுக்கு, எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்க தான். இதை மட்டும் மறந்துட்டு இதெல்லாம் பண்ணணும் பண்ணணும்னு அது எதுக்குன்னே தெரியாமல் போயிடுச்சு. அது எதுக்கு? மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் உல்டாவாக நடக்குது. படிக்கிறீங்க எதுக்கு? ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு. வேலை பார்க்குறீங்க எதுக்கு? பயங்கரமாக ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு. பணம் சம்பாதிக்கிறீங்க எதுக்கு? செத்து பொழைச்சி பணம் சம்பாதிக்கிறீங்க. கல்யாணம் பண்ணுறீங்க எதுக்கு? அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி செம ஸ்ட்ரெஸ் ஆயிடுறீங்க, ஒரே சண்டை தான். அப்புறம் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு எதுக்கு? குழந்தை பெற்று உலகமாக ஸ்ட்ரெஸ் ஆயிடுறீங்க. கார் வாங்குறது எதுக்கு? காரை மெயின்டைன் பண்ணுறதுக்கே டிராஃபிக்கில் போகிறதுலையே ஸ்ட்ரெஸ் ஆயிடுறீங்க. ஸோ இப்படி ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ன்னு அப்போ இதெல்லாம் எதுக்கு பண்ணணும்? அதுக்கு பேசாமல் படிக்காமல் தூங்கியிருக்கலாம், வேலை பார்க்காம தூங்கியிருக்கலாம், அது இதை விட நல்லா இருக்கும். அப்போ எல்லாம் பண்ணி எல்லாம் இருந்து மன அமைதியாக இல்லைன்னா நீங்கள் படிக்காதவங்களை விட பேடு, வேலை பார்க்காதவங்களை விட பேடு, கல்யாணம் பண்ணாதவங்க ஜாலியாக இருக்காங்கன்னா கல்யாணம் பண்ணவங்க தான் பேடு. பேடுன்னா நீங்கள் தான் மோசம். மோசம் மீன்ஸ் தோல்வியை தழுவிட்டீங்க. வாழ்க்கையிலேயே மகிழ்ச்சியாக இல்லைன்னா தோல்வி தான். நீங்கள் 1000 கோடி வச்சிருந்தாலும் மகிழ்ச்சியாக இல்லைன்னா தோல்வி, முற்றிலும் தோல்வி. உங்கள் வாழ்க்கை வேஸ்ட்டு. அடுத்தவங்க தான் உங்களை பார்த்து பரவாயில்லன்னு சொல்லியிருந்திருப்பாங்க, உங்களுக்கு நீங்கள் நல்லா இருந்திருக்க மாட்டீங்க. ஸோ இதையெல்லாம் மாற்றணும்னா அன்பாக மகிழ்ச்சியாக இருக்கணும். உணவில் என்ன வருது?
பழங்கள், காய்கறிகள், நல்ல உணவு, தரமான உணவு, நார்ச்சத்து இருக்கிற உணவு, பேலன்ஸ்டு நியூட்ரிஷனல் டயட் எடுத்துக்கணும். சரிங்களா? முடிஞ்சால் ஆர்கானிக் உணவு, உரம் போடாத உணவு. அடுத்து எக்ஸசைஸில் ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணிடக்கூடாது, சும்மாவும் இருக்கக்கூடாது. நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ்னு பண்ணலாம். அப்படி பார்த்தா மூச்சு பயிற்சி, பெல்விக் ஃப்ளோருக்கான எக்ஸசைஸு, ஸ்பைனல் கார்டை மேனேஜ் பண்ணுற எக்ஸசைஸு, அப்புறம் வந்து ஃபேஷியல் எக்ஸசைஸு, ஃபேஸை மூஞ்ச நல்லா வச்சுக்கிறதுக்கு உடம்பு பூரா சில எக்ஸசைஸ் பண்ணணும். நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் அப்படின்னா உட்காந்துட்டோ படுத்துட்டோ செய்கிற எக்ஸசைஸ். இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களை 40 வயசுக்கு மேலே நோய் இல்லாமல் வச்சுருக்கோம். நல்ல பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணுங்கள். மகிழ்ச்சியாக அன்பாக இருங்க, தைரியமாக இருங்க. நீங்கள் ரொம்ப ஒரு நோயும் இல்லாமல் நல்லபடியாக வாழ்கிறதுக்கு என் வாழ்த்துக்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஹெல்த் டிப்ஸோ கண்டென்ட்டோ வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். physiotherapy கன்சல்டேஷன் வேணும்னா கால் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் என்னை கால் பண்ண முடியலைன்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை தருவேன். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.